Tiruppur SSI சண்முகவேலை வெட்டி கொலை செய்த மணிகண்டனை encounter செய்த போலீசார். encounter செய்ததற்கான காரணம் என்ன? அங்கு உண்மையில் நடந்தது என்ன? வாங்க பார்க்கலாம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
Tiruppur மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகே சிக்கனூர் பகுதியில மடத்துக்குளம் அதிமுக எம்எல்ஏ மகேந்திரனுக்கு சொந்தமா சுமார் 40 ஏக்கர் தென்னந்தோப்பு இருக்கு. இந்த தென்னந்தோப்புல மூர்த்தி என்கிற ஒரு நபரும் அவரது இரு மகன்களான தங்கப்பாண்டி, மணிகண்டன் ஆகிய மூவருமே கடந்த 2 மாதங்களாக வேலை பார்த்துட்டு வராங்க. இந்த நிலையில கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு 11 மணி அளவுல மூர்த்திக்கும் அவரது 2 மகன்களான மணிகண்டன், தங்கப்பாண்டி ஆகிய 3 பேருக்குமே குடும்ப பிரச்சனை காரணமா ஒரு தகராறு வருது. இவங்க 3 பேரும் மதுபோதையில இருந்ததாகவும் கூறப்படுது. அப்போ இந்த குடும்ப தகராறு முற்றிய நிலையில மகன்கள் தங்கப்பாண்டி, மணிகண்டன் 2 பேரும் சேர்ந்து தந்தை மூர்த்திய அரிவாளால வெட்டியிருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த தோட்டத்து மேலாளர் ரங்கசாமி இது குறித்து Gudimangalam காவல் நிலையத்துல தகவல் தெரிவிச்சிருக்காரு. அப்பொழுது காவல் நிலையத்தில இருந்த காவல் ஆய்வாளர் நெடுஞ்சாலை ரோந்து பணியில இருந்த SSI சண்முகவேலுக்கு தொடர்பு கொண்டு தோட்டத்துக்கு போகுமாறு சொல்லியிருக்காரு. இதற்கு பிறகு SSI சண்முகவேலும் ஆயுதப்படை காவலர் அழகுராஜ் ஆகிய 2 பேருமே ரோந்து வாகனத்தோட தோட்டத்துக்கு போயிருக்காங்க. அப்போ தோட்டத்துக்கு வெளியே தோட்டத்து மேலாளர் ரங்கசாமி இருந்திருக்காரு. இவங்களை பார்த்த பிறகு ரங்கசாமி, SSI Shanmugavel, ஆயுதப்படை காவலர் அழகுராஜ் ஆகிய மூவருமே தோட்டத்துக்குள்ள போயிருக்காங்க. தோட்டத்துக்குள்ள போகும்போது கையில அரிவாளோட மணிகண்டன் நின்னுட்டு இருந்ததை SSI Shanmugavel பார்த்திருக்காரு. மணிகண்டனை அரிவாளை கீழே போட சொல்லியிருக்காரு. பிறகு இவங்க தாக்குனதுல ரொம்ப காயமடைஞ்ச தந்தை மூர்த்திய ஆம்புலன்ஸ் மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போறதுக்காக ஆம்புலன்ஸை வர சொல்லி தகவலும் சொல்லியிருக்காரு. பிறகு தங்கப்பாண்டி, மணிகண்டன் 2 பேரையுமே காவல் நிலையத்திற்கு அழைச்சிட்டு போறதுக்காக ரோந்து வாகனத்துல ஏற்ற முயன்றிருக்காரு SSI Shanmugavel. இந்த நிலையில இவங்க 2 பேருமே SSI சண்முகவேலை எச்சரிச்சிருக்காங்க. இது குடும்ப பிரச்சனை, இதுலலாம் நீங்க தலையிடாதீங்க அப்படின்னு வாக்குவாதமாகி இருக்கு. வாக்குவாதம் முற்றிய நிலையில முதல்ல தங்கப்பாண்டி SSI சண்முகவேலை தள்ளிவிட்டு கீழே விழ வச்சிருக்காரு. பிறகு மணிகண்டன் அவர் மேல ஏறி அவர் மிதிச்சு அரிவாளால ஒரே போடா போட்டு தலைய துண்டிச்சு இருக்காரு. இது மட்டும் இல்லாம SSI Shanmugavel கூட வந்த தோட்டத்து மேலாளர் ரங்கசாமியையும் ஆயுதப்படை காவலர் அழகுராஜ் ஆகிய 2 பேரையுமே ஓட ஓட வெட்டி கொலை செய்ய முயற்சி செய்திருக்காரு. இதோட முடிஞ்சதா அப்படின்னு பாத்தீங்கன்னா ரோந்து வாகனத்தையும் பயங்கரமா அரிவாளால மணிகண்டன் தாக்கியிருக்காரு. இந்த கொலை முயற்சியில எப்படியோ எஸ்கேப் ஆன ரங்கசாமியும் அழகுராஜாவும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா Gudimangalam காவல் நிலையத்திற்கு தொடர்பு கொண்டு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. பிறகு ஒரு படையோட தோட்டத்திற்கு காவல்துறையினர் வந்திருக்காங்க. வந்து பார்க்கும்போது காயப்பட்டிருந்த மூர்த்தியும் அங்க இல்ல, மகன்கள் தங்கப்பாண்டி மணிகண்டனும் அங்க இல்ல, எஸ்கேப் ஆயிட்டு இருக்காங்க. இதுல இவங்க 3 பேர் பத்தி விசாரிக்கும் போதுதான் உண்மைகள் தெரிய வந்திருக்கு. இவங்க 3 பேர் மீதும் பல காவல் நிலையத்துல கொலை முயற்சி வழக்குகளும் இருந்திருக்கு, திருட்டு வழக்குகளும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க 3 பேரையும் கண்டுபிடிக்கிறதுக்காக 6 தனிப்படை குழுவினர் அமைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு ஐஜி செந்தில்குமார் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்துல தந்தை மூர்த்தியும் அவரது மகன் தங்கப்பாண்டியும் சரணடைஞ்சிட்டாங்க. மணிகண்டன் மட்டுமே எஞ்சியிருந்த நிலையில அவரை தேடுறதுக்கான பணிகள் மும்முரமா நடந்துட்டு வந்துச்சு. பிறகு அவரையும் கண்டுபிடிச்சி விசாரணைக்காக காவல் நிலையத்திற்கு அழைச்சிட்டு போன வழியில அவர் தப்பிக்க முயன்றதாக கூறி காவல்துறையினர் மணிகண்டனை encounter பண்ணியிருக்காங்க. மணிகண்டனை இப்ப encounter செய்த நிலையில அடுத்ததாக தந்தை மூர்த்தி கிட்டையும் மகன் தங்கப்பாண்டி கிட்டையும் விசாரணை மேற்கொண்டுட்டு வருது. இந்த விசாரணையின் முடிவுல தான் உண்மையாக அங்க என்ன நடந்தது அப்படின்ற முழு விவரமும் தெரிய வரும். இது போன்ற செய்திகளை பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.